மக்களே, பிக் பாஸ் லைவ்ல பிக் பாஸ் செஞ்ச ஒரு அநியாயத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஏன்னா மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு நியாயம், பார்வதிக்கு ஒரு நியாயமான்னு தெரியல. ஓட்டிங்ல அப்படிதான் இந்த வாரம் ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணாங்க. இப்ப ரெண்டாவது இந்த கேஸ்லயும் ஒரு ஃப்ராடுத்தனத்தை பிக் பாஸ் பண்ணியிருக்காரு. இது I can't accept that அப்படின்றதையும் சொல்ல போறேன். இப்போ பார்வதியோட கேஸ் லைவ்ல வந்திருக்கு, அது என்ன ஏதுன்றதை கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதியோட குற்றச்சாட்டு எஃப்ஜே மேல ஒரு மூணு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஸோ சண்டை போட்டு தான் கேம் விளையாடுறாங்கன்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த யாரு கலாய்ச்சி பேசுறாங்க, யாரு அமித்தையும் பார்வதியும் வச்சு சேர்த்து கலாய்ச்சி பேசுறாங்க, அது வந்து ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றது ரெண்டு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் கண்டென்ட் பண்ணி கேம்ல சஸ்டெயின் ஆகுறாங்கன்ற ஒரு மூணு குற்றச்சாட்டுகள் எஃப்ஜே மேல வச்சிருக்காங்க. இதுதான் ஓகேவா. இதுல நேத்து என்ன ரூல் நடந்தது, இன்னைக்கு என்ன ரூல் நடந்தது அப்படின்றதுக்கு மட்டும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பிக் பாஸ் அவர்கள் நேத்து இதே ஆதிரை மற்றும் வினோத் வரும்போது வினோத் கிட்ட என்ன சொல்லி அமைச்சார், நீங்க போயிட்டு இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை உங்களுடைய எதிர் தரப்பு கிட்ட போய் சொல்லிருங்க, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வக்கீல எடுத்துட்டு வந்து நான் சொல்லும் போது லிவிங் ஏரியால செலக்ட் பண்ணுங்க அப்படின்றத சொன்னார். அப்ப என்ன ஆச்சு, ரெண்டு பேருக்கும் கேஸ் ஈக்குவலா ஸ்பிளிட் ஆச்சு. ஸோ என்ன குற்றச்சாட்டுன்ற மாதிரி இது ஆப்போசிட் பர்சனுக்கும் போய் ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் வக்கீல செலக்ட் பண்றது அவங்களோட திறமை. ஆனா இன்னைக்கு பார்வதிக்கு வரும்போது எப்படி ஆகுதுன்னா, பார்வதியை மட்டும் ஃபர்ஸ்ட் டைரக்டா போய் வக்கீலை செலக்ட் பண்றீங்க, வக்கீல் வந்து அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னும் போது அது எங்க ஃபேரா படுது, இது ரொம்ப தப்பா இல்ல படுது அப்படின்றதான் கேள்வி. நேத்து ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு நியாயம், இன்னைக்கு ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு நியாயமா அப்படின்றதான் என்னோட கேள்வி. சிம்பிள். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், பார்வதி அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வந்து டைரக்டா எஃப்ஜே கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜட்ஜஸை தேர்ந்தெடுக்க சொல்லணும், சாரி லாயரை தேர்ந்தெடுக்க சொல்லணும். ஏன்னா அந்த டைம் வந்தா இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம், பார்வதிக்கு விக்ரம செலக்ட் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இதெல்லாம் பண்ண முடியும், டைரக்டா விக்ரம் கிட்ட போயிறாங்க. அது ஈக்குவலா அந்த கம்ப்ளைண்ட் ரெண்டு தரப்பும் போட்டோம், போன பிறகு அங்க செலக்ட் பண்ண வைக்கட்டும். ஸோ இது வந்து எப்படி அன்ஃபேரா இருக்கும், ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு நியாயம், இன்னொரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு நியாயமான்றது எனக்கு புரியல. ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து போனோம் இந்த வாரம் தான் ஒரு ஓட்டு கான்செப்டை தூக்குனார். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரமா ஒரு ஓட்டுல இருக்கவங்க எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு பார்வதிக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த கேஸ்ல இந்த டாஸ்க்ல திரும்ப பார்வதிக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறது எனக்கு டோட்டலி அநியாயமா படுது. ஃபேர் ஃபேர் நியாயம் நீதி தர்மம்னு பேசுறீங்களா சார், நியாயம் நீதி தர்மம் எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கட்டும், ஃபேரா இருக்கட்டும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு மாதிரி இன்னொரு கண்டஸ்டன்ஸ் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றது டோட்டலி தப்பா இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த கேஸ் வந்தவொடனே என்ன பண்றாங்க, பார்வதி டைரக்டா ஃபர்ஸ்ட் போயிட்டு விக்ரம் அப்ரோச் பண்றாங்க. விக்ரம் நான் உனக்காக டிஃபெண்ட் பண்ணி பேசுறேன் பாரு, நான்லாம் லாயரா வந்துட்டு பயங்கரமா பண்ணுவேன், என் திறமையை நீயே பார்த்துருப்பல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல வரிசையான நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாமே வச்சாரு. அப்ப பார்வதிக்கு ஒரு சந்தேகம், ஆஹா இவன் என்னடானா மூணாவது கேஸுக்கும் இவனே லாயரா வரான், அப்ப மத்தவங்க எல்லாம் லாயரா இல்லையா, இவனுக்கு தொடர்ந்து ஸ்கிரீன் பேஸ் வருது அப்படின்ற கேள்விகள் பார்வதிக்கு எழுப்புது. எப்படி அப்படின்ற கேள்விகள் எழுப்புது. சோ பேசி முடிச்சுட்டு நான் உனக்கு ஃபேரா இருப்பேன், நியாயப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி மொதல் விஷயத்த ஓப்பனா சொல்லிடுறான்.
அடுத்து என்ன பண்றாங்க, இருங்க நான் ரெண்டாவது ஒரு ஆள் கிட்ட போய் கேட்டு வரேன்ற மாதிரி டைரக்டா போயிட்டு சாண்ட்ரா கிட்ட ரீச் பண்றாங்க. சாண்ட்ரா கிட்ட ரீச் பண்ணும்போது சாண்ட்ராவும் பல பாயிண்ட்டுகளும் பல விஷயங்களும் வந்து பார்வதி எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இதுவே டைம் அதிகமா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ லாயரை செலக்ட் பண்றதுக்கான டைமிங்குமே பார்வதி டேக்ஸ் மோர். இல்ல நடுவுல பிக் பாஸ் கூப்பிடுறது காதுல கேட்கல, பிக் பாஸை கேட்கறது இல்ல. அதுக்கப்புறம் இங்க வந்து டைம் அதிகமா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போறாங்க. நடுவுல பிக் பாஸ் கலாய்ச்சிட்டார். ஸோ இதை எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஃபைனலா இதுலயும் போயிட்டு விக்ரம் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் அங்க உன்னை செலக்ட் பண்ணலன்னா அவன் உன்னை செலக்ட் பண்ணிடுவான், அதனால நான் உன்னை செலக்ட் பண்றேன். சோ அங்கேயே பார்வதிக்கான பயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விக்ரம விட்டுட்டானா, விக்ரம் நமக்கு ஆப்போசிஷன்ல வந்தானா இந்த கேம் வேற மாதிரி போயிரும், நம்ம இந்த கேஸை ஜெயிப்போமான்னு தெரியல. அவங்க சாண்ட்ராவை செலக்ட் பண்ணணும்னு தோணுது, பட் விக்ரம லாக் பண்ணலன்னா டோட்டலா க்ளோஸ் ஆயிரும்ன்றதுக்காக விக்ரம செலக்ட் பண்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, இந்த கேஸை எடுத்துட்டு போய் விக்ரம் வந்து எஃப்ஜேக்கு டெலிவர் பண்றாரு. எஃப்ஜேக்கு இந்த கேஸோட டீடைல்ஸ் முழுக்க முழுக்க தெரியுது. தெரிஞ்சு முடிச்சவொடனே எஃப்ஜே என்ன பண்றான், டைரக்டா வந்து அமித் அமித் மேலதான் கேஸ் இருக்கு, அமித்தையே நான் செலக்ட் பண்றேன்ற மாதிரி அமித் செலக்ட் பண்ணோன்னு அமித் அந்த லெட்டரை படிச்சோன்னு ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அமித்தை போய் செலக்ட் பண்ணோன்னே Amit okay done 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 நான் பண்ணிக்கிறேன், பார்த்து பேசிக்கலாம், பயங்கரமா பேசிக்கலான்ற மாதிரி அமித் ரெடி ஆயிடுறாரு. ஸோ லாயர் அனௌன்ஸ் பண்ணும்போது எஃப்ஜே வந்து அமித் லாயர்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, அவர் பேர் அந்த கம்பெனிலேயே வந்திருக்கிறதால அவரால் லாயராகவும் இருக்க முடியாது, ஜட்ஜாவும் இருக்க முடியாது, அவர் வந்து அவர் பேர் இருக்கு இல்லைன்னா வந்து ஆகலாம் அப்படின்றத ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க. உடச்ச உடனே ஒரு பக்கம் அமித் அப்செட் ஆயிட்டாரு. பார்வதி வந்து என்ன என்ன சொல்லிட்டான் அமித், நான் நீ இப்ப நீ கேஸ் போடு, நான் பாத்துக்கிறேன், நான் சப்போர்ட்டா நிக்கிறேன்டா எஃப்ஜேன்ற மாதிரி எஃப்ஜே நானே சொல்றேன் வா அப்படின்னு மாதிரி சில விஷயங்கள் சொன்னோன்னே பார்வதி காண்டாயிட்டான். என்ன இது, நீ எப்படி அவனுக்கு வாதாட போவ, அவனுக்கு கூட நிப்ப, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்துக்கு தானே போட்டிருக்கோம், நீ எதுக்கு இப்படிலாம் போறேன்னும் போது அமித் ஆல்ரெடி இது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, ஒரு ஃபன்னா நடந்து இவ்வளவு சீரியஸா எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. எந்த லெட்டர்னா அந்த மொட்டை கடுதாசி ஞாபகம் இருக்கா மக்களே, அந்த டாஸ்க் இதையே அப்படி எடுத்து பா பண்ற பாரு, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நான் போட்டிருக்கேன் நீ புரிஞ்சுக்கோ அமித்ன்ற மாதிரி அமித் அந்த இடத்துல காண்டாயிட்டார். சென்சிட்டிவ் மேட்டர்னு சொல்றல, எதுக்கு இப்ப எடுத்துன்னு வந்த, ஆல்ரெடி பேசி தீர்ப்பு கொடுத்தாச்சு வீக்கெண்ட்லயே, திரும்ப எதுக்கு எடுத்துன்னு வந்தன்ற மாதிரி அமித் ஒரு பக்கம் காண்டாயிட்டார். இது ஒரு பக்கம் நடக்குது. இதுல வெளியே போயிட்டு பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்றாங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே போய் செலக்ட் பண்றாரு. எஃப்ஜே ஒரு எஃப்ஜே வந்து செலக்ட் பண்ண சபரி இருக்காரு, சூப்பரான செலெக்ஷன், வேற மாதிரியான செலெக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த மாதிரி சபரிக்கு என்ன என்ன கேஸ் என்னன்னே புரியறதுக்கே லேட் ஆகுது போல அந்த கேஸ்ல இருக்காரு. அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. எப்படி வெளியே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க? பண்றப்ப ஃபர்ஸ்ட் எஃப்ஜேவோட ஜட்ஜ், எஃப்ஜேவோட லாயரு இவங்களோட லாயருன்ற மாதிரி வந்துருச்சு. அப்போ அரோராவை ஜட்ஜா கூப்பிடுறான் எஃப்ஜே. அப்போ அரோரா வரும்போது ஒரு கவுண்டர் போட்டாங்க, என்ன வித்யாபதி போன வாட்டி கேஸை ஜெயிச்சுட்டு நானே ஜட்ஜா மாட்டேன், இன்னும் லாயராவே இருந்துட்டு இருக்கியா நீன்ற மாதிரி அங்க ஒரு கவுண்டர் போட்டு பயங்கரமா இருந்துச்சு. அடுத்து பார்வதியோட ஜட்ஜா வந்து இவங்கள செலக்ட் பண்ணிட்டாங்க. யாரு? திவ்யாவை. அது ஒரு அதிர்ச்சிகரமான ட்விஸ்ட். இதுல லவ் கண்டென்ட் பண்றாங்க அப்படின்றது யாரை வச்சு பண்றாங்க? கமருதீனை வச்சு பண்றாங்க. இதுல கமருதீன் என்ன பண்ணிட்டாரு, தவாலியா வந்துட்டாரு. தவாலியா கமருதீன் வந்தோடனே பிக் பாஸ் ஒரு கேள்வி கேட்கிறாரு, கமருதீன் எப்படி தவாலியா செலக்ட் பண்ணீங்க, அவரும் அந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்காருன்னு செலக்ட் பண்ண உடனே பார்வதிக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. இப்ப கமருதீனை நாங்க மாத்தணும்ன்ற மாதிரி பார்வதி பேச, மாத்தலாம் முடியாது பிக் பாஸ் சொல்லிட்டாரு, கமருதீன் தான் இருக்கணும்ன்றத அங்க ஓப்பனா ஆணித்தனமா அடிச்சிட்டாரு.
இப்ப அடுத்து என்ன பண்றான் கமருதீன் கேமரா முன்னாடி வந்து, எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க, நான் அந்த டாஸ்க்ல போய் நல்லபடியா ஃபன் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன், நல்லபடியா இருக்கும்ன்ற மாதிரி எஃப்ஜே அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒத்துக்க முடியாது. பிக் பாஸ் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு தான், நீ இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. சோ இதுல ஒரு டாஸ்க்ல ஒரு ஃபன்னா நடந்த விஷயத்தை உங்க டாஸ்க்ல அவருடைய பர்மிஷன் இல்லாம எழுதி வைப்பாங்களாம், இதெல்லாம் பண்ணுவாங்களாம். இப்ப இதை வந்து உங்களுக்கு தேவையா, இதெல்லாம் மாத்த முடியாது, பிக் பாஸ் சொல்லிட்டாரு, நீ கிளம்புன்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டான். இதுல பார்வதி வந்து போயிட்டு கமருதீன்ட்டு, ஏய் நீ எல்லாம் எதுக்குடா பண்ற, இப்ப எந்த கேஸை பத்தி எழுதியிருக்க, நீ ஏன்டா தவாலியா போன, எதுக்குடா போன, நீ புரிஞ்சுக்கடா டேய், ஆல்ரெடி இந்த இது எடுத்து அட்ரஸ் பண்ணி வச்சிருக்கான், ஏன்டா அப்படி பண்றான்ற மாதிரி பார்வதி வந்து ஒரு பக்கம் கமருதீன் மேல ஏறினதுக்கு அப்புறம் தான் கமருதீன் வந்து அந்த கேள்விகள்லாம் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கார். இப்போ எஃப்ஜேவும் அந்த கேஸை விடுற மாதிரி தெரியல, இன்னொரு பக்கம் அமித்துமே செம காண்டுல இருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. சோ இதனுடைய தீர்ப்பு யார் பக்கம் எந்த பக்கம் போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல பிக் பாஸ் இதை வச்சு ஒரு மில்க் பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சோ நான் தான் சொன்னேனே, ஒரு தீர்ப்பே வராத ஒரு விஷயத்தை எடுத்து இது கேஸ் போட்டிருந்தா சூப்பர். தீர்ப்பெல்லாம் வந்த ஒரு கேஸை எடுத்து போடும்போது அது எப்படி இதுவா இருக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா. இதுதான் பார்வதி போட்ட கேஸ்லயே ரெண்டு கேஸோ மூணு கேஸோ அதுல ரெண்டுமே தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்ததை தான் அவங்க கேஸாவே கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் போக போக என்னென்ன நடக்குது. ஸோ இது இது வந்து வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா சபரி மேல எனக்கு நம்பிக்கையே வர மாட்டேங்குது, அவர் எப்படி பண்ணுவாரு. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ரெண்டு கேள்வி கேட்டாரு, அதுலயே மறந்து போயிட்டேன். பட் இதுல சபரி இதை விக்ரமை வீழ்த்தி இந்த சபரி இந்த கேஸை ஜெயிச்சிருந்தானா வேற லெவலா இருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும். பார்ப்போம் அதுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றத ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணி இணைஞ்சிருங்க. Bye guys.